Hello everybody, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நாவலாகிய குருதிப்புனல் அப்படின்ற புத்தகத்தில் வரக்கூடிய சிறந்த வரிகள் சிலவற்றை பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கொடூர சம்பவம் அப்பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்த கீழவெண்மணி என்ற கிராமத்தில் நடந்தது. மிராசுதாரர் விவசாயிகள் தகராறில் தலித் மக்கள் பெரும்பான்மையோர் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் ஒரு குடிசையில் அடைக்கப்பட்டு உயிருடன் கொளுத்தப்பட்டனர். இச்சம்பவம் அக்காலகட்டத்தில் என்னை மிகவும் உலுக்கிவிட்டது. தஞ்சாவூரில் பண்ணையார் விவசாய தொழிலாளர் போராட்டம் ஐம்பதுகளிலிருந்தே நடந்து வந்திருக்கின்றது. நானும் மாணவ பருவத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்ததால் இதை பற்றி நன்றாகவே எனக்கு தெரியும். ஆனால் நாற்பதுக்கு மேற்பட்ட மக்களை தீக்கு இரையாக்குவது போன்ற வன்முறை நடக்க கூடுமென்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாவலை படித்து முடித்த பிறகு நாயுடு அந்த ஏழை மக்களை கொளுத்தியது நியாயம்தான் என்று ஒரு வாசகனுக்கு பட்டால் அதுவே இந்நாவலின் தோல்வி. உளவியல் பார்வை நாவலின் அடித்தள பிரச்சனையை எந்த விதத்திலும் திசை திருப்பி விடவில்லை என்பதே என் அசைக்க முடியாத கருத்து. இந்த காலத்தில் பொழுதுபோக்கு சாதனமாக சினிமா இருப்பது போல அக்காலத்தில் உற்சவங்கள் நிறைந்த கோயில் வழிபாடு இருந்திருக்கலாம். அதனால்தான் காலத்துக்கு ஏற்றாற்போல் கோயில்கள் இடிந்தும் சினிமா கொட்டகைகள் புதிய மெருகுடனும் காணப்படுகின்றன. திருவாரூர் தேர் என்று அவன் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஒரு காலத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. பழுதுபட்டு பழமையின் சின்னமாக நின்றுவிட்டது. தெய்வ நம்பிக்கை கிடையாது என்று சொல்லிக்கொண்டு அதை பகுத்தறிவின் மீது பகிரங்கமாக சத்தியம் செய்து பதவிக்கு வந்த ஒரு கட்சி அரச பீடத்தில் ஏறியதும் தேரை ஓட வைத்ததுதான் ஓர் ஆச்சரியம். பார்க்க போனால் இது ஆச்சரியமல்ல. சமயத்தினால் அரசியல் லாபங்கள் இருக்கின்றன என்பதை இந்த கட்சி பதவிக்கு வந்த பிறகுதான் புரிந்து கொண்டிருக்கிறது. கோபால் கால்வாயருகே வந்து நின்றான். வெள்ளி வெளிச்சத்தில் நீரலைகள் பளபளத்தன. அதை பார்த்து கொண்டே அவன் சிறிது நேரம் நின்றான். பள்ளிக்கூடம் முடிந்து ஓடிய குழந்தைகளின் ஆரவாரம் ஓய்ந்திருந்தது. நிசப்தமான சூழ்நிலை. காலமே ஸ்தம்பித்து விட்டாற் போன்ற ஒரு மயக்கம். ஒரு நகரத்தில் தொடர்ந்து பல வருஷங்கள் சத்தத்தையும் அவசரத்தையும் அனுபவித்திருந்தால்தான் இந்த கணத்தின் மகத்துவம் ஒருவனுக்கு புரியும். இக்கிராமத்து மக்களால் தான் இப்பொழுது உணர்வது போல் உணர முடியுமா? இந்த கிராம மக்கள் இச்சூழ்நிலையோடு ஒன்றியவர்கள். இந்த கால்வாயைப் போல், மரங்களைப் போல், வயல்களைப் போல் அவர்களும் இச்சூழ்நிலையின் அம்சங்கள். இயற்கையையும் அவர்களையும் பிரிக்க முடியாது.
இப்போ என்ன சொல்றீங்க நீங்க? கடவுள் உண்டுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? இது நானோ நீங்களோ முடிவு செய்யற விஷயம் இல்ல. ஒரு காலத்துல விஞ்ஞானம்னா கண்ணுக்கும் புத்திக்கும் புரிஞ்சு யதார்த்த பூர்வமா நடக்கிற நிகழ்ச்சிகளை பத்திய விவரம்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ ஐன்ஸ்டைனுங்கிறவரு விஞ்ஞானத்தை ஒரு தத்துவமாக்கி நடைமுறைக்கு அப்பால் இருக்கிற நுணுக்கங்களை பத்தியும் கற்பனை பூர்வமா புரிஞ்சுக்க முயல்றதும் விஞ்ஞானம்தான்னு ஆக்கிட்டாரு. இப்படி இருக்கிறப்போ ரெண்டும் ரெண்டும் நாலுங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு கடவுள் உண்டா இல்லையான்னு எப்படிங்க சொல்ல முடியும்? உள்ளே ஒரு தோப்பு இருக்கு. அங்கே போய் உட்கார்ந்தா வெயிலே தெரியாது. டில்லியில ரெட்ஃபோர்ட் திவானி காஸ்லே எழுதியிருக்கு பார், அதே மாதிரி இங்கேயும் எழுதி வைக்கலாம், இதுதான் சொர்க்கம்னு மூணு தடவை. இவ்வளவு மரங்களை வேற எங்கேயும் நான் பார்த்ததே இல்லை. It is a beautiful village. உள்ளே வா சிவா, குனிஞ்சு வா. மனுஷங்க கர்வப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி வாசப்படி என்றார் ராமையா. நாட்டிலே இருக்கிற ஜனங்களுக்கு ஏத்த மாதிரி தான் அரசியலும் இருக்கும். அரசியல் ஜனங்களை கெடுத்துடுச்சுங்கிறத காட்டிலும் ஜனங்க அரசியலை கெடுத்துட்டாங்கிறது தான் சரியா எனக்கு படுது என்றான் கோபால். ஜனங்க எப்படி அரசியலை கெடுக்க முடியும்? கெடுக்கிறது தலைவர்கள் என்றார் ராமையா. ஜனங்க இவங்களை ஏன் தலைவர்களாக ஏத்துக்கொள்றாங்க? அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி தானே தலைவர்கள் கிடைக்கிறாங்க என்றான் கோபால். உங்க மாதிரி நான் படிச்சவன் இல்லை. ஆனா அடிப்படையா ஒன்னை மறந்துட்டு நீங்க இப்படி பேசுறீங்க. ஜனங்களுக்கு கல்வியை கொடுக்காம அவங்க முட்டாளுங்க, அவங்க யோக்கியதைக்கு தகுந்த மாதிரி தான் தலைவருங்க கிடைப்பாங்கன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கு சரியாவா படுது? கோபால் சற்று திடுக்கிட்டான். இதற்கு தன்னால் பதில் சொல்ல முடியாது. அவர் கூறுவது உண்மைதான். கல்வி அறிவற்ற இந்நாட்டு மக்களை வாய்ப்பு உள்ளவர்கள் காலம் காலமாக பந்தாடி வந்திருக்கிறார்கள். கைகளை கட்டிக்கொண்டு ஒதுங்கியிருந்து தீர்ப்பு வழங்குவதுதான் ஒருவேளை இந்நாட்டு இன்டலெக்சுவல் தர்மமோ? கல்வி அறிவு ஜனங்களுக்கு ஏற்படவில்லை என்பதை விட கல்வி அறிவு உண்மையை காட்டிலும் இன்னமும் ஆபத்தான அரைகுறை படிப்பை கொடுத்து மக்களை கெடுத்து விடுகிறார்கள். இந்த அரைகுறை படிப்பு நிலையில்தான் அரசியல் தலைவர்களை தெய்வங்களாக்கி வழிபடும் அசட்டுத்தனம் ஏற்படுகிறது. கோபால் பதில் சொன்னான். நான் எந்த அரசியல் கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை. ஆனா காலம் மாறிக்கிட்டு வருது, வரணுங்கிறதையும் என்னால புரிஞ்சுக்க முடிகிறது. மனுஷனுக்கு பகுத்தறிவு ஏற்பட்டிருக்கிறதே தான் இன்னொருத்தனை விட எவ்வளவு பலசாலின்னு மிருகம் மாதிரி காட்டிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான். சந்தர்ப்பவசத்தாலே நீங்க சௌகரியமா இருக்கீங்கன்னா அதுக்காக என்ன வேணுமானாலும் செய்யலாம்னு நினைச்சா அது தப்பு.
புத்தகங்களில் வருகிற கிராமங்கள் லட்சியபூர்வமானவை, மானசீகமானவை. கொள்கைகளை வகுத்துக் கொண்டு அவற்றின் அடிப்படையில் இந்த மானசீக கிராமவாசிகளை வரையறைப்படுத்திக் காண முயலும் ஏட்டறிவோடு நின்றுவிடக்கூடாதா? இத்தனை விலை கொடுத்தா நீ யதார்த்தம் எது என்று அறிய வேண்டும்? உன்னை இப்படி அடித்துப் போட்டுவிட்டுப் போய்விட்டானே அந்த நாயுடு. அவனிடம் பட்டினத்து ஆசாமிகள் மூளைக்குப் பிச்சை வாங்க வேண்டும். சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகும் வல்லான் வகுத்ததுதான் வாய்க்காலாக இருக்கிறது. இது நாயுடுங்கிற தனி மனிதர் கோபால்ங்கிற தனி மனிதரை தாக்குன பிரச்சனை மட்டுமல்ல மிஸ்டர் சிவா. வடிவேலுங்கிற வசதியில்லாத ஒரு அப்பாவிக்காக வாதாடப் போனவரை பொருள் வசதியும் அரசியல் சலுகைகளும் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு அயோக்கியன் தாக்கியிருக்கான். போலீஸ் நியாயம் வழங்க போறதுன்னு நானும் நினைக்கல. ஆனா சட்டம் யார் பக்கம் இருக்குன்னு ஜனங்களுக்கு இப்போ வெளிப்படையா தெரியுமில்ல. பை the வே, கோபாலும் நானும் கிரேட் ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்துல பொழுது போகாட்டி தேவூருக்கு வந்து என்னோட பேசிக்கிட்டு இருப்பாரு. நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். Really a very well read man. படிச்சவங்கெல்லாம் எத்தனை நாளைக்கு இப்படி ஒதுங்கி இருக்க முடியும்? சுத்தி நடக்கிற அக்கிரமத்தை பார்த்துக்கிட்டு ஏதானும் ஒரு சந்தர்ப்பத்துல இன்வால்மெண்ட் வந்துதான் தீரணும் இல்லையா மிஸ்டர் சிவா? எல்லா லெவல்லையும் லஞ்சம், சின்ன புத்தி, சுயநலம், அதிகார ஆசை, ஜாதி வெறி, my God என்றார் கனகசபை. நம் நாட்டிலே இவ்வளவு தேர்தல் நடந்திருக்குல்ல, ஜாதி உணர்வை கிளப்பி விடாம எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்காங்க சொல்லுங்க? கோபாலுக்கு அசாத்திய கோபம் ஏற்பட்டது. இதை எதிர்த்து போராடாமல் இருப்பது கோழைத்தனம். ஆனால் யாரோடு எப்படி போராடுவது? கண்ணையா நாயுடுவோடு நான் போராடுவதின் மூலம் இது முடிந்து விடுகிறதா? இது ஒரு குறியீட்டு பிரச்சனை, அவ்வளவுதான். நாடெங்கும் எவ்வளவு கண்ணையா நாயுடுகள் அநியாயம் செய்துவிட்டு தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சமூக பிரச்சனையா அல்லது அரசியல் பிரச்சனையா அல்லது இயற்கையினால் விளைந்த மனோதத்துவ பிரச்சனையா அல்லது இயற்கையினால் குறையுண்டு ஒரு தனிப்பட்டவன் சமூகத்தின் மீது பழிவாங்க மேற்கொண்ட நடவடிக்கையினால் விளைந்த மனோதத்துவ பிரச்சனையா என்று புத்தி சாதுரியமாக ஆராய்ந்து கொண்டிருப்பதில் என்ன பயன்? ஒதுங்கியிருந்து ஒரு பார்வையாளனாக இனி என்னால் இருக்க முடியாது. செயலற்ற நிலை என்று ஒப்புக்கொள்ள மறுக்கிற பிடிவாதம்தான் ஏதாவது செய்து காட்ட வேண்டுமென்ற ஆவேசமாக மாறிவிடுகிறது. ஆங்காங்கே அப்பொழுதைக்கு அப்பொழுது ஏற்படுகிற ஆவேசங்களினால் பயன் இருக்கிறதா? ஊழிக்கூத்து நிகழ இவை வழிகாட்டலாம். இந்நாட்டின் அடிவேராகிய பண்பாட்டைப் பற்றி உலுக்க வேண்டும். காய்ந்து பட்டுப்போன மரங்கள் சூழ்ந்த இவ்விடத்தை நிழல் தரும் சோலைகளாக எண்ணி மயங்கும் முட்டாள்தனம் மறைவதற்கு வேறு வழியே இல்லையா?
இந்தியாவில் புரட்சியே ஏற்படாது. இப்படி ஏற்படும் என்று நினைப்பதற்கு அதன் பாரம்பரிய சரித்திரமே எதிராக இருக்கிறது. எந்த விதமான துன்பம் ஏற்பட்டாலும் அத்துன்பத்தைப் போக்க முயலாமல் அந்த துன்பத்துக்குக் காரணம் கண்டுபிடித்து திருப்தி அடைந்துவிடுகிற மனப்பான்மை நம் இரத்தத்தில் ஊறிக் கிடக்கிறது. கஷ்டம் ஏற்பட்டாலும் அதனுடனும் சமரசம் செய்து கொண்டு எப்படி சிரிக்க வேண்டுமென்ற தவறான பாடங்களை போதித்து வரும் நம் கலாசாரம். திரைப்பட நடிகர்கள் அரசியல் தலைவர்களாகி விடுவதும், இதனால் அவர்களுடைய திரைப்படக் காதலிகளுக்கும் ஓர் அரசியல் அந்தஸ்து ஏற்பட்டு வழிபடும் மக்களால் அன்னிகளாகப் போற்றப்படும் அவல நிலை வேறு எந்த நாட்டில் உண்டு? போராட்டங்கிறது எல்லாருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து துணிஞ்சு செய்கிற காரியம். நடுவிலே சோர்ந்து போய்விடக் கூடாது. நானே இதுவரை உங்களை பொறுமையா இருங்கன்னு சொல்லிக்கிட்டு வந்தவன்தான். ஆனா நிலைமைய பார்க்கறப்போ அப்பாவிக செத்துக்கிட்டு போறதுதான் மிச்சமா இருக்குது. கோபால் சார் சொல்ற மாதிரி நாம தான் கட்டையனை கொன்னோம்னு நாயுடு சொல்ல தயங்க மாட்டான். அவங்க கையில பணமும் இருக்குது, அதிகாரமும் இருக்குது. இதை இப்போ நாம் எதிர்த்து போராடாட்டி மனுஷங்களா இருக்கிறதுக்கு பதிலா உளுமாடாவே இருந்துடலாம் என்றார் ராமையா. வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டுமென்ற ஆசையே அவர்களுக்கு கிடையாது. அந்தந்த பிரச்சனைக்கு ஓர் தற்காலிக தீர்வு இருந்தால் போதுமானது என்று நினைக்கும் மக்கள் நிறைந்த இந்நாட்டில் புரட்சி ஏற்படுவது சாத்தியமா? அந்த ஊரில் வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களைத் தவிர மற்றவர்கள் யாருக்குமே கண்ணையா நாயுடுவை பிடிக்காது. கிராமத்திலுள்ள முக்கால்வாசி நிலம் நான்கு குடும்பங்களுக்குத்தான் சொந்தம். அரசாங்கம் கொண்டு வந்த உச்சவரம்பு சட்டமெல்லாம் கண் துடைப்பு வேலை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். பொருளாதார ரீதியாக ஊர் ஜனங்களுக்கும் சின்ன குடியானவர்களுக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. எது கொள்ளை என்று நீ நினைப்பதை பொறுத்தது இது. தங்களுக்கு இருக்கிற சமூக அரசியல் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு பிறரை சுரண்டி பிழைப்பது கொள்ளை இல்லையா? அப்படியானால் அரசாங்க மந்திரிகள் அனைவரையுமே சிறையில் அடைக்க வேண்டும் என்றான் சிவா. நாயுடு கொளுத்தறான் கொளுத்தறான், போலீஸ் பார்த்துக்கிட்டு நிக்குது. யாரை கொளுத்தறான் என்று கேட்டான் கோபால். பொழுது சாய்ந்ததும் நாயுடுவோட ஆளுக சேரி ஜனங்களோட குடிசையில புகுந்து கண்மண் தெரியாம அடிக்க ஆரம்பிச்சாங்க. தோப்பு வடவண்டை பக்கத்திலேருந்தும் நாயுடுவோட ஆளுங்க ஓடியாந்தாங்க. வேற வழி இல்லாம தோப்பு நடுவுல வீரையன் குடிசை இருக்கிறதுல அங்கே போய் பொம்பளைங்க குழந்தைங்க எல்லாரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. குடிசைய கொளுத்திட்டு இருக்கான் படுபாவி. அங்கே திமு திமுன்னு ஒரே நாயுடு ஆளுக தான். அங்கே போவாதீங்க, அங்க போவாதீங்க.
குடிசையை கொளுத்துறானா? கோபாலின் குரல் கம்மியது. ஆமாம், தப்பிச்சுக்கிட்டு வர பாக்குறவங்களையும் அடுப்புல விறகு போடுற மாதிரி தூக்கி தூக்கி போடுறாங்க. ஒரே பொம்பளைங்களும் குழந்தைங்களும் தான். போலீஸ் இல்ல? ஓரமா நின்னுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே போவாதீங்க, அங்க போவாதீங்க. பசி என்னும் நெருப்புக்கு இதுவரை இரையாகி நாள்தோறும் செத்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அநீதியின் ஆணவத்தின் அதிகாரத்தின் நெருப்புக்கு இலக்காகி ஒரேயடியாக வெந்து சாம்பலாகிக் கொண்டிருந்தார்கள். குடிசையில் எத்தனை பேர்? செத்துக் கொண்டிருந்தவர்களின் கூக்குரல், அலறல், வாழ்க்கையினின்றும் செயற்கையாகப் பிரிக்கப்படுவதை எதிர்க்கும் உயிரினத்தின் பேருணர்வாகிய தற்காப்புப் போராட்டத்தின் ஒரே ஆயுதமாகிய குரல் ஒலி. இந்த ஏழை மக்களுக்கு இந்த சமுதாயத்தில் இதைத் தவிர வேறு என்ன ஆயுதம் இருக்கிறது? உயர உயர எரிந்த தீயின் ஸ்பரிசத்தில் பலஹீனமாகத் தேய்ந்து ஓய்ந்து அடங்கியது.
தங்கம் ஒன்ன காணலையே.